ஓம் கணபதியே நமோ நமக. ஓம் முருக குரு முருக அருள் முருக அந்த முருக சிவசக்தி பாலகணேசன் கணேச லட்சுமி ஆற்றல் நன்றி காக்க. குண்டலினி புரவாசினி சண்டமுண்ட நாசினி காளி கிருஷ்ண வாராகி நமோஸ்துதே. அஷ்டலட்சுமி சுரூபிணி அஷ்டதாரித்ய நாசினி இஷ்ட சம்பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. இப்போ நம்ம பார்க்க போகிறது முருகனால் அடியெடுத்து கொடுக்க திரு அருணகிரிநாதரால் இயற்றப்பட்ட திருப்புகழோட நூற்றி முப்பத்தி இரண்டாவது பாடல். அதனோட விளக்க உரையும் சேர்த்து பார்க்க போகிறோம். கருகி அகன்று வரி செவி கண்கள் கயல் நிகர் என்று துதி பேசி கலை சுருள் ஒன்றும் இடைப்படுகின்ற கடிவிடம் என்று பல நாளும் விறகு உரு சண்ட வினை உடல் கொண்டு விதி வழி நின்று தளராதே விரை கமழ் தொங்கல் மருவிய துங்க இத பதம் என்று பெறுவோனே பெறுவோனே பெறுவோ பெறுவேனோ. விரை கமழ் தொங்கல் மருவிய துங்க இத பதம் என்று பெறுவேனோ. முருக கடம்ப குலமகள் பொங்க முலை என அண்டர் முறை பேசி முதுதிரை ஒன்றல் வருதிரள் வஞ்ச முரணசுர் வென்ற வடிவேலா பரிமள இன்ப மரகத துங்க பகடு இதமென்றி மயில் வீரா பரி தலை கொண்ட கழுநிரை கண்டு பழனி அமர்ந்த பெருமாளே. அழகிய பாடல். இந்த பாடலோட விளக்கத்தை பார்ப்போம். கருமை நிறம் படைத்து அகன்ற இழைகள் நிறைந்த கண்கள் கயல் மீன்களுக்கு ஒப்பானது என்று புகழ்ச்சி பேசுகளை பே பேச்சுக்களை பேசி, அதாவது முறையற்ற உறவு உணவு செல்வம் நம்மளை வந்து ஈர்க்கும், நம்மளை ஈர்க்காது, நாம் அப்படி நினச்சிப்போம். ஆஹ் அவ்வழியே மனம் செலுத்தாமல் அதை நாடாமல் முருகனிடத்தில் செலுத்த வேண்டும். முருகா நான் நாடாட்டாலும் நீயே வந்து என்னை ஆட்கொள்ளு, அதை தான் சொல்கிறாங்க. இதுலேயும் எல்லாத்துலேயுமே சொல்கிறது அதுதான். வாசன் பல நாட்கள் பல நாட்கள் வஞ்சனையை செய்யும் கொடிய வினையலாகிய உடம்பை சுமந்து விதி போகின்ற வழியை நின்று நான் தளர்ந்து விடாமல் வாசனை வீசுகின்ற மாலைகள் பொருந்திய பரிசுத்தமான நன்மை செய்யும் திருவடியை என்று பெறுவேனோ. உன்னோட திருவடியை, உண்மையான திருவடியை என்று பெறுவேனோ? முருகனே கடம்பனே குலமகள் வள்ளியின் பங்கனே என்று உளம் செய்து தேவர்கள் முறையிட பழைய கடல் போல பரந்து வழிகின்ற வலிமையும் வஞ்சமும் கொண்ட பகைவர்களாகிய அசுரர்களை வெற்றி கொண்ட வடிவேலனே, நறுமணம் போல் இன்பத்தை தருவதும் பச்சை நிறமானதும் பரிசுத்தமானதும் வலிமையும் நன்மையும் உடையதும் ஆகிய வெற்றி கொண்ட மயில் மீது அமர்ந்த வீரனே வீரனே ஆம் தலைமயிரை பறிக்கின்ற இழிந்தோராகிய சமணர்களை திருஞான சம்பந்தராக வந்து கழுயேறச் செய்து பழனிமலையில் வீற்றிருக்கும் பெருமாளே அப்படின்னு ரொம்ப அழகா பாடியிருக்கிறாரு. அடுத்த பாடல், இந்த பாடலோட விளக்கம் பார்த்தோம். இப்போ அடுத்த பாடல் பார்ப்போம். நூற்றி முப்பத்தி மூன்றாவது பாடல் திருப்புகழிலிருந்து. நூற்றி முப்பத்தி மூன்றாவது பாடல். கருப்பு வில்லில் மறுபகையை தொடுத்து மதன் விடுத்து அணைய கணைய கண்ணொடு விசிறித்து அணுகு கருத்தினால் விறகு செய் மடமாதர் கத களிறு திடுக்கம் உற மதத்து மிக எதிர்த்து மலை கனத்த இரு தனத்தின் மிசை கலக்கும் மோகனும் அதிர் மருளாதே ஒருபடுதல் விருப்பு உடைமை மனத்தில் வர நினைத்து அருளி உனைப் புகழும் எனைப் புவியில் ஒருத்தன் அவ்வகை திரு அருளாலே. உருத்திரனும் விருத்தி பெற அனுக்கிரகி எனக் குறுகி உரைக்க அம் மறை அடுத்து பொருள் உணர்த்தும் நால் அடிமையும் உடையோனே உடை உடையேனோ. பருப்பதமும் உறுபெரிய அரக்கர்களும் இறைக்கும் எழுபடிக் கடலும் அலைக்க வல்ல பருத்த தோகையில் வரு மருகோ மருகோனே. பதித்த மரக மரகதத்தினுடன் இந்திர மணி நிறைந்த பல பனி பன்னிரு புய சயில பறக்கவே இயல் தெரி இயல் தெரி வயலூரா. திருப்புகழை உரைப்பவர்கள் படிப்பவர்கள் மிக பகைமை செய்தருளும் இசை பெரிய திருத்த மாதவர் புகழ் குருநாதா. சிலை குறவர் இலைக்குடிலில் புகை கலக முகில்புடை செல் திரு பழனி மலைக்குள் உறை திருக்கை வேல் அழகிய பெருமாளே. ரொம்ப அழகிய பாடல். இந்த பாடலோட விளக்கம் என்னன்னா, கரும்பு வில்லின் வாசனை உடைய மலர்கணைகளை தொடுத்து மன்மதன் செலுத்தியது போல், அதாவது வந்து இதேதான் முறையற்றதை விடுத்து முறையானதை என் அவ்விடத்தே என் கண்ணும் கண்களும் புத்தியும் செவியும் கால்களும் நான் முழுவதுமாய் செல்லாமல் என்னை முழுவதுமாய் ஆட்கொள்வாய் அப்படின்ட்டு முருகர்கிட்ட கேட்கிறார்.
மனம் ஒருமை அடை அடைதலில் விருப்பம் கொள்ளும் எண்ணம் என் மனதில் உண்டாகும்படி உனது திருவுள்ளத்தில் நினைந்து அருள் செய்து உன்னை புகழ்ந்து பாடும் என்னை நிகரில்லாத புலவனாகும் வகையில் உன்னுடைய திருவருளால் ருத்திரமூர்த்தியும் விளக்கம் பெற வேண்டி எனக்கு உபதேசித்து அருளுக என்று உன்னை அணுகிக் கேட்க நீ அவருக்கு உபதேசித்த அந்த இரகசிய பிரணவப் பொருளை அடியேனுக்கும் உணர்த்தும்படியான நாள் ஒன்றை அடியேனும் பெறுவேனோ? கிரௌஞ்ச மலையையும் பெரிய உருவமுள்ள அரக்கர்களையும் ஒழித்து ஒழி எழுகின்ற பூமியிலுள்ள ஏழு கடல்களையும் அலைத்து கலக்க வல்ல பருமையான மயிலின் மீது வரும் முருகனே. பதிக்கப்பட்ட மரகதத்துடன் மரகதத்துடன் இரத்தின மணிகள் வரிசையில் அமைக்கப்பட்ட பல வகையான அணிகலன்களை அணிந்துள்ள மலை போன்ற பன்னிரண்டு புயங்களை உடையவனே, விரிவாகவே இலக்கிய தமிழை தெரிந்த வயலூர் முருகனே. திருப்புகழை உரைப்பவர்களுடைய படி உரைப்பவர்களுடையவும் படிப்பவர்களுடையவும் வறுமையும் பகைமையும் தொலைத்து வெற்றி தந்தருளும் இசைப்பிரியனே. ஒழுக்கமுடைய சிறந்த தவத்தினர் புகழ்கின்ற குருநாதனே. வில்லேந்திய குறவர்களுடைய ஓலை குடிசைகளில் குடிசையிலும் புகை போன்ற கருமையுடைய மேகங்கள் அருகில் தவழ்ந்து செல்கின்ற அழகிய பழனி மலையிலும் வீற்றிருக்கும் திருக்கையில் வேலேந்தும் அழகிய பெருமாளே அப்படின்னு ரொம்ப அழகிய பாடல். அதாவது இந்த பாடல் இது கரந்துரை பாடல் என்று பெயர் பெறும். ஒவ்வொரு அடியிலும் இறுதியிலும் உள்ள வரியை எடுத்து தனியே அமைத்தால் அது ஒரு தனி திருப்புகழாகவும் அமையும். கருத்தினால் விறகு செய் மடமாதர் கலக்குமோ கணமதில் மருளாதே ஒருத்தனாம் வகை திரு வருளாலே உணர்த்தது நாலடிமையு முடையோ முடையேனோ பருத்ததோ கையில் வரும் முருகோனே பறக்கவே பறக்கவே இயல்தெரி வயலூரா திருத்தமா த திருத்தமா தவர் புகழ் குருநாதா திருக்கை வேலழகிய திருக்கை வேலழகிய பெருமாளே. ரொம்ப அழகிய பாடல். அடுத்த பாடல் நூற்றி முப்பத்தி நான்காவது பாடல் திருப்புகழ்லேருந்து.
நூற்றி முப்பத்தி நான்காவது பாடல். கருவி கருவினுருவாகி வந்து வயதளவிலே வளர்ந்து கலைகள் பலவே தெரிந்து மதனாலே கரிய குழல் மாதர் தரங்கள் மாதர் தங்கள் அடிசுவடு மாபுதைந்து கவலை பெரிதாகி நொந்து மிக வாடி அரஹர சிவாயவென்று தினமும் நினையாமல் நின்று அறு சமய நீதியொன்றும் அறியாமல் அசனமிடு வார்கள் தங்கள் மலை மனைகள் தலைவாசல் நின்று அனுதினமும் நானும் இன்றி அழிவேனோ உர உரக படமேல் வளர்ந்த பெரிய பெருமாள் அரங்கர் உலகளவு மால் மகிழ்ந்த மருகோனே உபய குலதீப துங்க விருதுகவி ராஜ சிங்க உறை புகலியூரில் அன்று வருவோனே பறவை மனை மீதிலன்று ஒரு பொழுது தூது சென்ற பரமனருளால் வளர்ந்த குமரேசா பகையசுரர் சேனை கொன்று அமரர் சிறை மீள வென்று பழனி மலை மீதில் நின்ற பெருமாளே. ரொம்ப அற்புதமான அழகிய பாடல். இந்த பாடலோட விளக்கத்தை பார்க்கலாம். அந்த பாடல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கருவிலே ஓர் உருவாகி வந்து பிறந்து வயதுக்கு ஒத்தபடி வளர்ந்து பல கலைகள் கற்றறிந்து மன்மதனுடைய சேட்டையினால் கரு அதாவது முறைய முறையான உறவை தேடு, முறையற்றதை தேடாமல் உன் காலடி என்னை ஆட்கொள்ள வேண்டும் கேட்கிறார். கவலை அப்படி முறையற்று போன கவலைகள் பெரிதாகி மனம் நொந்து மிகவும் வாட்டம் அடைந்து அரஹர சிவாய என்று நாள்தோறும் நினையாது நின்று சௌரம் கண் காணாபத்யம் கௌமாரம் சைவம் வைஷ்ணவம் சாக்தம் என்று ஆறு சமயங்களில் உண்மை ஒன்று கூட அறியாதவனாய் உணவு தருவோர்கள் தம்முடைய வீடுகளில் முன் வாசலில் நின்று தினந்தோறும் அக்கத்தை விற்று அழிந்து போ அழிந்து போவேனோ. பாம்பின் படத்தின் மேல் கண் கவர்ந்த ஆதிசேஷன் மீது துயின்ற பெருமை மிக்க பெருமாள் ஸ்ரீரங்கத்தில் உள்ளவர் உலகை அளந்த திருமால் மகிழ்ச்சி கொள்ளும் மருமகனே. தாய் தந்தை என்று இரண்டு வம்சாவளியிலும் பிரகாசமாகவும் பரிசுத்தமாகவும் விளங்குபவனே. வெற்றி கவிராஜ சிங்கமாக சம்பந்த மூர்த்தியாக சொந்த ஊரான புகலியூர் சீர்காழி பகுதியில் அன்று வந்து தோன்றியவனே. பறவை நாச்சியார் வீட்டுக்கு, அதாவது சுந்தரருக்காக அன்று ஒரு காலத்தில் துடுணர்ந்த பரமசிவனுடைய அருளால் வளர்ந்த குமரேச பெருமாளே, பகையாய் நின்ற அசுரர் சேனைகளை மடிவித்து தேவர்களை சிறையினின்றும் மீளும்படி வென்று பழனிமலை மீதில் வந் நின்ற பெருமாளே. ரொம்ப அழகிய பாடல். அதனுடைய விளக்கத்தையும் பார்த்தோம். அடுத்து நூற்றி முப்பத்தி ஐந்தாவது பாடல் திருப்புகழிலிருந்து. சிவன் சக்தி. ஓம் நம சிவாய, ஓம் சக்தி, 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 ஓம் நம சிவாய, ஓம் சக்தி. ஓராக பெருமாளை துணை. கலக வாள்விழி வேலோ சேலோ மதுரவாய் மொழி தேனோ பாலோ கரியவார் குழல் காரோ கானோ துவரோ வாய் கலமும் நீள் கமுகோ தோள் வேயோ உதரமானது மால் ஏர்வாயோ கலப வார் முலை மேரோ கோடோ இடைதானும் இழையதோ மலர் வேதா வானோன் எழுதினான் இலேயோ வாய் பேசே இது என மோனம் மீனாரே பாரீர் என மாதர் இரு கண் மாயையிலே மூழ்காதே உனது காவிய நூல் ஆராய்வே இடர்படாது அருள் வாழ்வை நீயே தர வேண்டும். அலைவு இலாது உயர் வானோர் ஆனோர் நிலைமையே குறி வேலா சீலா அடியவர்பால் அருள் ஈவாய் மீப ஆர் மணி மார்பா அழகு உலாவு விசாகா வாகு ஆர் இப மீனார் மகிழ் கேள்வா. வாழ்வார் அயல் உலாவிய சீலா கோலாகல வீரா வலபை கேள்வர் பின் ஆனாய் காண் ஆர் குறவர் மாது மணாளா. நாள் ஆர் வசன மேல் வரு தேவா மூவா மயில் வாழ்வா மயில் வாழ்வே மதுரஞான வினோதா நாதா பழனி மேவு குமார தீரா மயூர வாகன தேவா வானோர் பெருமாளே. முருகப்பெருமான் சரவண பொய்கையில் அழகிய தாமரை மலர் மீது அழகிய ஓர் வடிவாய் குழந்தை உருவத்தை உருவாக தோன்றி அருளினார் என்பதை குறிக்கும். இப்ப இந்த ரொம்ப பெரிய பாடல். இந்த பாடலோட விளக்கத்தை பார்ப்போம். கலக்கத்தை விளைவிக்கின்ற ஒளி பெற்ற கண்கள் வேலாயுதமோ சேல்மீனோ இனிய வாய்ச்சொல் தேனோ பாலோ கருநிறம், அதாவது வந்து இனிய வாய்ச்சொல் தேனோ பாலோ கருநிறம் கரு நிறமான நீண்ட கூந்தல் மேகமோ காடோ வாய் பவளமோ கழுத்து நீண்டு பாக்கு மரமோ தோள் மூங்கிலோ வயிறானது திருமால் பள்ளி கொண்ட அழகிய ஆலிலையோ சந்தன கலவை பூசிய இடைத்தான் பிரம்மதேவன் இடையை எழுதவில்லையோ, வாய் திறந்து பேசுங்கள், தாமரை மேல் வீற்றிருக்கும் பிரம்மதேவன் இடை அப்படின்னு சொல்றாரு. இது என்ன மௌனம் சாதிக்கிறீர்கள், மீன் போன்ற பெண்மணிகளை பாருங்கள். இது பொதுவாக பெண் இல்லாம முறையற்ற எல்லா உறவுகளையும் குறிக்கும். அவ்விடத்தே செய்யாம போகாமல் மாய் கனல் நீரற்று அதை உணர்ந்து முருகனுடைய திருவடியே எனக்கு ஞான ஞானத்தை கொடுக்கணும்னு கேட்கிறார். இடர்கள் எவையும் என்னை பீடிக்காத வகையில் உனது திருவருள் நிறைந்த வாழ்வை தந்தருள வேண்டும். அலைச்சல் இல்லாத வண்ணம் உயர்வு பெற்ற தேவர்கள் நிலைமையை கண்காணிக்கும் வேலவனே, ஒழுக்கம் நிறைந்தவனே, அடியார்களுக்கு திருவருள் பாலிப்பவனே, கடப்ப மாலை அணிந்த அழகிய மார்பனே, அழகு பொலிவும் முருகக் கடவுளே, அழகு பொலியும் முருகக் கடவுளே, கம்பீரம் நிறைந்த ஐராவதம் என்ற யானையால் வளர்க்கப்பட்ட மின்னலை ஒத்த தேவானை தேவயானை மகிழ்கின்ற கணவரே, உன்னை பணிந்து தாழ்பவர்களுடைய அருகிலே உலாவும் சீலனே, ஆடம்பர வீரனே, வல்லபையில் கணவராகிய விநாயகருடைய தம்பியே, காட்டில் வசிக்கும் குறப்பெண்ணாகிய வள்ளியின் கணவனே, புதிய தாமரை மீது எழுந்தருளி உள்ள தேவனே, முதுமை இல்லாத மயிலின் செல்வமே, இனிய ஞான வழிகளில் பொழுது போக்கும் நாதனே, பழனி மலையில் வீற்றிருக்கும் குமாரனே, தீரனே, மயில் வாகன தேவனே, தேவர்களின் பெருமாளே அப்படின்னு ரொம்ப அழகா கூறியிருக்காரு. நம்ம இப்ப அடுத்த பாடல் நூற்றி முப்பத்தி ஆறாவது பாடலை பத்தி பார்க்கலாம். திருப்புகழிலிருந்து நூற்றி முப்பத்தி ஆறாவது பாடல். கலக கயல்விழி போர் செய்ய வேல் படை நடுவில் புடை வரு பாபிகள் கோபிகள் கனிய கனியவுமே மொழி பேசிய விலைமாதர் கலவி தொழில் நலமே இனிது ஆம் என மனம் இப்படி தினமும் உழலா வகை கருணைப்படி எனை ஆளவுமே அருள் தர வேணும். இலவு இலை எனும் வாய் வள்ளி நாயகியை குழைய தழுவிய மேன்மையினால் உயர் இசை பெற்று அருளிய காமுகனாகிய வடிவோனே.
இதம்மிக்க அருமறை வேதியர் ஆனவர் புகழத் தயவுடனே அருள் மேன்மைகள் இசையத் தரும் அனுகூல வசீகர முதல்வோனே. நிலவைச் சடை மிசையே றிப்புனைக் காரணர் செவியில் பிரணவம் ஓதிய தேசிக நிருதர்க்கு ஒரு பகையாளியும் ஆகிய சுடர்வேலா. நிமல குருபர ஆறு இரு பார்வையும் அருளைத் தர அடியார் தம்மை நாள்தொறும் நிகர் அற்றவர் எனவே மகிழ்கூர் தரும் உரியோனே. பலவின் கனிபனை மீறிய மாமர முருகின் கனியுடனே நெடுவாழைகள் பரவி தனி உதிர் சோலைகள் மேவிய வகையாலே பழனத்து உழவர்கள் ஏறிடவே விளை கழனிப் புரவிகள் ஓதவும் நேரிய பழனிச் சிவகிரி மீதினிலே வளர் பெருமாளே. ரொம்ப அழகிய பாடல். இந்த பாடலோட விளக்கத்தை பார்க்கலாம். கலகத்தை தரும் மீன் போன்ற கண்கள் போர் புரிய மன்ம மன்மதனுடைய சேனையாகிய பெண்கள் கூட்டத்தின் நடுவிலும் பக்கங்க பக்கங்களிலும் வரும் பாவிகளும் கோபத்தை உடையவர்களும் இனிக்க இனிக்க பே பேச்சுக்களை பேசுபவர்களும் ஆகிய முறையற்ற உறவுகள் சேர்ந்திருக்கும் தொழிலே நன்மையானது இவ்வுலகில் இனிது என்று எனது மனம் இப்படி தினந்தோறும் அலையாதவாறு கருணை உனது கருணை வழியே என்னை ஆண்டு அருள் புரிவாயாக. இலவ மலருக்கு உறவு என்னும்படி சிவந்த அதரத்தை உடைய வள்ளி நாயகி உள்ளம் குழையுமாறு மனமுருகி இதழ் வள்ளியின் மணவாளனே. உயர்ந்த புகழைப் பெற்ற உயிர்களுக்கு அருள் புரிந்த காதலன் என வேடம் கொண்ட அழகனே. நன்மை மிகுந்த அரிய வேதங்களை கற்ற மறையோர் வேதங்களை சொல்ல அன்புடனே அவர்களுக்கு அருட்செல்வங்களை இசைந்து தருகின்ற அனுகூலனே. மனதை கவர்பவனே முதல்வனே. மதியைச் சடையின் மீது அணிந்துள்ள மூலப்பொருளாகிய சிவபெருமானுடைய காதில் பிரணவ போதலை ஓதிய குருமூர்த்தியே. அசுரர்களுக்கு ஓர் ஒப்பற்ற பகைவனாய் வந்த ஒளி வீசும் வேல வேலனே. பரிசுத்தமான குருமூர்த்தியே. பன்னிரு திருக்கண்களும் அருளை பொழிய அடியார்களை நாள்தோறும் ஒப்பில்லாதவர் என்னும்படி உள்ளம் மகிழும் உள்ளம் மிகவும் மகிழும் உரிமை உடையவனே. பலாப்பழங்கள் கிளைகள் மிகுந்த மாமரங்களின் வாசனையுடன் பழுத்த பழங்களுடன் நீண்ட வாலை மீன்கள் பாய்வதால் தனித்தனியே உதிர்கின்ற சோலைகள் பொருந்தி உள்ள தன்மை தன்மையாலே வயலில் உழவர்கள் ஏறிட்டு விளைக்கின்ற வயல்களில் செழுமையாக மிகவும் மேம்படுகின்ற பழனி சிவகிரியின் மீது வீற்றிருந்து அருளும் பெருமாளே.
இது ரொம்ப அழகிய பாடல். இப்போ அடுத்த பாடல் நூற்றி முப்பத்தி ஏழாவது பாடல் பார்க்கலாம். கலவியில் இச்சித்து இறங்கி நின்று இருகண தனம் விற்க சமைந்த மங்கையர் கயல்கள் சிவப்ப பரிந்து நண்பொடும் இன்பம் ஊறி கனி இதழ் உற்று உற்று அருந்தி அங்கு உறும் அவசம் மிகுத்த பொருந்தி இன்புறும் கலகம் விளைத்து கலந்து மண்டு அனை அங்கம் மீதே குலவிய நன் கைத்தலம் கொண்டு அங்கு அணை கொடி இடை மெத்தத் துவண்டு தண்புயல் குழல் அலகக் கட்டு அவிழ்ந்து பண்டையில் அங்கம் வேறாய்க் குறிதரு வட்டத்து அடர்ந்த சிந்துர முக தலமுத்துப் பொலிந்து இலங்கிடக் கொடிய மழல்செய் பெரும் தடம் தனில் மங்கலாமோ இளகிய சீர்ப உரை குறமகள் கச்சுக் கிடந்த கொங்கை மீன் இனிது உறு பத்ம பதம் பணிந்து அருள் கந்த வேலே. ஏழுகடல் வற்றப் பெரும் கொடும் கிரி இடி பட மெக்கப் பிரசண்டம் விண்டு உறும் இகலர் பதைக்கத் தடிந்து இளகிய செம் கை வேலா பலவித நல் கற்பு அடர்ந்த சுந்தரி பயில் தரு வெற்பு தரும் செழும் கொடி பணை முலை மெத்தப் பொதிந்து பண்பு உறுகின்ற பாலை பல திசை மெச்சத் தெரிந்த செந்தமிழ்ப் பகர் என இச்சித்து உகந்து கொண்டு அருள் பழநியில் வெற்பில் திகழ்ந்து நின்று அருள் தம்பிரானே. இந்த பாடலோட விளக்கத்தை பார்க்கலாம். கலவி இன்பத்தில் ஆசைப்பட்டு, அதாவது வந்து முறையற்ற உறவுகள் விடத்தே மனம் செல்லாமல் இருக்க முறையானதில் மனம் செல்ல என்னை ஆட்கொள்ள வேண்டும் முருகா நீயாக அப்படின்னு கேட்குறாரு. என்ன சொல்றாங்கன்னா வந்து விளங்கும் அழகிய திணைப்புணத்தில் த தனித்திருந்த இந்த பாடலில் வந்து வள்ளி வள்ளி தேவியை பற்றி அவங்க அவங்களோட பெருமையை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. ஏழு கடல்கள் வற்றி போகும்படி பெரிய பொல்லாத கிரௌஞ்ச மலை இடிந்து விழ மிகுந்த வேகத்தை வெளிப்படுத்தி கொண்டு வந்த பகைவர் பகைப்பதைக்கு அழிவு செய்து விளக்கமுற்ற வேலி வேலினை சிவந்த கையில் ஏந்தியவனே, பலவிதமான நல்ல கற்பு குணங்கள் கொண்ட மிக்க அழகியும் நன்கு பயின்ற இமயமலை அரசன் என்ற செழிப்பான கொடி போன்ற உமாதேவி இடம் வளர்ந்த ஞானப்பால் அருந்திய குழந்தையே, பல திக்குகளில் உள்ளவர்களும் மெச்சி புகழும்படி சிறந்த தமிழ் பாக்களை பாடுக என்று கூறி கொடுக்க அப்பாவை விருப்ப விருப்பம் அப்பாலை விருப்பமுடனும் மகிழ்வுடனும் உட்கொண்டு தேவாரத்தை அருளிய திருஞான சம்பந்தனே, பழனிமலை மீது விளங்கி நல்லருள் விளங்கி நின்றருளும் தம்பிரானே. ரொம்ப அழகிய பாடல். ஓம் ஸ்ரீ லிங்கம் கணபதி வரத சர்வஜன் பஸ்மானே சுவாகா. ஓம் ஸ்ரீ லிங்கம் கணபதி வரத சர்வஜன் பஸ்மானே சுவாகா. ஓம் ஸ்ரீ லிங்கம் கணபதி வரத சர்வஜன் பஸ்மானே சுவாகா. உருவாய் உருவாய் உலகாய் உலகாய் உருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் அருள்வாய் அருள்வாய் குகனே. உருவாய் உருவாய் உலகாய் உலகாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் அருள்வாய் அருள்வாய் குகனே. முகுந்தனை புராஸ்மி சம்பந்தானாஸ்மி நிதசிவனமுனிவராய நமஸ்துதே. விஸ்வ விஷ்ணு ஸ்வரூபணாஷ்டகாயத்தனாஸ்மி சகாம் பரதாய நிவாராய நமஸ்தே. குண்டலினி புராஸ்மி சந்தமண்டனாஸ்மி பஞ்சசிவமுனிவாராய நமஸ்தே. விஸ்வலட்சுமி சர்வமஷ்டகாயத்தனாஸ்மி சகாம் பிரதாய நிவாராய நமஸ்தே. ஓம் குண்டலினி புராஸ்மி சண்டமுண்டவனாஸ்மி பண்டிதசிவமுனிவாராய நமஸ்துதே. அஷ்டலட்சுமி சர்வமஷ்டகாயத்தனாஸ்மி சகாம் பரதாய நிவாராய நமஸ்துதே. உருவாய் உருவாய் உலகாய் உலகாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் அருள்வாய் அருள்வாய் குகனே. வேலும் மயிலும் துணை வேலும் மயிலும் துணை வேலும் மயிலும் துணை. ஜெயநாத் சுவாமி சரணமையப்பா.